குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. வந்தே குரு பரம்பராம். நம்முடைய பாரத தேசத்தின் கலாச்சாரமானது உயர்ந்த பண்புகளுடன் கூடியது. அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும், அன்புடனும் அந்யோன்யமாகவும் வாழ வேண்டும், தானும் சிறந்து வாழ்ந்து பிறருடைய வாழ்விலேயும் சிறப்புகளை பெறுவதற்கு நாமும் உதவிகரமாக உபகாரமாக இருக்க வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அமைந்த கலாச்சாரத்தில் நாம் எல்லாம் பிறந்திருக்கிறோம். உலகத்திலேயே மிக பழமையான நாகரிகத்தை சார்ந்த சிவிலைசேஷனை சார்ந்த நாம் உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கி நாமும் நலமாக இருக்க வேண்டும். சர்வேஜனா சுகினோ பவந்து என்பதாக அனைத்து உலகமும் நன்றாக இருப்பதற்கு நாம் பிரார்த்தனையும் செய்ய வேண்டும். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு சக்தியுடனும் நாம் விளங்க வேண்டும். அதற்காக இளமையில் கல் என்றும், அறம் செய்ய விரும்பு என்றும், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்றும், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்றும் நம்முடைய கலாச்சாரத்திலே பல்வேறு அற உரைகளை சொல்லி அதன் மூலம் கட்டடங்களை நாம் தயார் செய்கிறோம். மனிதர்களை நல்ல பண்புகள் கூடிய நல்ல குணங்களுடன் கூடிய மனிதர்களை தயார் செய்வதற்காக சிறிய வயது முதல்லேயே தர்ம வழியிலே அவர்களுக்கு ஈடுபாட்டை ஏற்படுத்தி மாத்ரு பித்ரு பக்தி, தாய் தந்தையர்களை கௌரவித்தல், குருமார்களை கௌரவித்தல், இறைவனிடத்திலே பக்தியுடன் சேவை மனப்பான்மையுடன் நாம் அறவழியிலே நின்று அந்த இறைவனுடைய அருளை பெறுதல். மனித வாழ்வு என்பதானது விஞ்ஞானபூர்வமானதாகவும் விகாசத்தை வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டதாகவும் நம்முடைய தார்மீகமான நூல்கள் என்ன இருக்கின்றனவோ, பகவத்கீதை, திருக்குறள், திருப்புகழ், தேவாரங்கள், பிரபந்தங்கள், வேத சாஸ்திர உபனிஷத்துகள், பகவத்கீதை, இப்படி அறநூல்களின் மீது நாம் மதிப்பு வைத்து அதையெல்லாம் தெரிந்து கொண்டு அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்கிற இந்த மனித பிறவியை அர்த்தமுள்ளதாக பயனுள்ளதாக ஆக்கிக்கொண்டு மன திருப்தியை, ஆத்ம திருப்தியை நாம் பெற வேண்டும். அதற்காக நாம் நல்ல சூழலை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இறைவனை துதிப்போம், இயற்கையை நேசிப்போம், இலக்கியங்களை வாசிப்போம் என்பதாக இறைவனை துதிப்போம். கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலே இருக்கக்கூடிய நம்முடைய பிராச்சீனமான இந்த பாரத தேசத்திலே பல்வேறு தீர்த்த க்ஷேத்திரங்கள் இருக்கின்றன, புண்ணிய நதிகள் இருக்கின்றன, சுயம்பு க்ஷேத்திரங்கள் இருக்கின்றன. இப்படி அந்த புண்ணிய க்ஷேத்திரங்கள் 12 ஜோதிர்லிங்கங்கள், 51 சக்தி பீடங்கள், இறைவனே ராமராகவும் கிருஷ்ணராகவும் அவதாரம் செய்து அவர்கள் பிறந்த ஜென்மபூமி க்ஷேத்திரங்கள், இப்படியாக அந்த இறைவனுடைய பக்தியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். தர்ம கிரந்தங்கள், நம்முடைய அறநூல்கள் என்ன இருக்கின்றனவோ, நீதி நூல்கள் ஆச்சார கோவையிலிருந்து ஆரம்பித்து என்ன நல்ல பண்புகளை தெரிவிக்கக்கூடிய ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தனிலிருந்து ஆரம்பித்து ஞான சாஸ்திரம் வரையிலே இருக்கக்கூடிய, சித்தாந்தம் வரையிலே இருக்கக்கூடிய நூல்களை, இலக்கியங்களை, ராமாயணம், பாரதம், வில்லிப்புத்தூரார் பாரதம், இன்னும் பல நூல்கள், திரிகடுகம் போன்ற பல்வேறு நூல்கள் நம்முடைய சமஸ்கிருதத்திலேயும் சரி, தொன்மையான தமிழிலேயும் சரி நல்ல நூல்கள் நிறைய இருக்கின்றன. அந்த இலக்கியங்களை நாம் படித்து எதை செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டாம் என்கிற தெளிவை, விவேகத்தை நாம் பெற்று அந்த விவேகத்தின் மூலமாக ஆனந்தத்தை நாம் பெற வேண்டும். மரம், செடி, கொடி, மிருகங்கள், இப்படி என்ன இயற்கை இருக்கிறதோ அந்த இயற்கையை, பிரகிருதியை நாம் நல்ல முறையிலே காப்பாற்றி உலகம் வெப்பமாதல் என்கிற ஒரு சிரமத்திலிருந்து நாம் தடுக்க வேண்டும். மனித நேயத்துடன் அனைவரும் பழகி கால்நடைகள் மற்றும் இயற்கை வளங்கள் என்ன இருக்கின்றனவோ அவைகளெல்லாம் காப்பாற்றி இயற்கை சூழ்நிலைகளிலே நல்ல விஞ்ஞான ரீதியான நல்ல சூழ்நிலைகளிலே நம்முடைய தேசத்தை பஞ்சபூத சமன்வயம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்கிற அந்த பஞ்சபூதங்களை நல்ல முறையிலே நல்ல நிலையிலே நாம் பராமரித்து அமைதியான, ஆக்கப்பூர்வமான, அனுகூலமான நல்ல ஒரு பாரத தேசத்தை ராமபிரானுடைய அருளால் மேன்மேலும் இந்த வருஷத்திலிருந்து நாம் சுபகிருத் வருஷத்திலே நல்ல ஆலயம் கட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. சுபகிருத் என்றால் நல்லதை செய்யக்கூடிய வருஷம். அந்த வருஷத்திலிருந்து நம்முடைய தர்ம பாதையிலே நாம் மேன்மேலும் வரக்கூடிய இந்த குரோதி வருஷத்திலேயும் நவக்கிரக தெய்வங்களுடைய அவை நல்ல நல்ல என்கிற அந்த நவக்கிரக தெய்வங்கள் அனைத்தும் நமக்கு அனுகூலமான பலன்களை அளித்து குரு பக்தி, மாத்திரு பித்ரு பக்தி, தாய் தந்தையர்களிடத்திலே கௌரவம், இறைவனிடத்திலே பக்தி என்பதாக நம்முடைய வாழ்க்கை சிறந்து அதன் மூலம் நாம் அனைத்து செல்வங்களையும் பெற்று அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே என்கிற காமாட்சி அம்மனை துதிப்போமாக. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.
சர்வோபி யம் சமாஸ்ரித்ய சகலம் பத்ரமஸ்னுதே ஸ்ரீயா ச பத்ரயா ஜுஷ்டः யஸ்தம் பத்ரம் நமாம்யகம். அதாவது என்னைக்கு Tamil வருஷம் பிறக்கிறதோ அந்த தினமானது மந்திரி. எந்த தினத்தில் யுகாதி பண்டிகை தெலுங்கு வருடம் பிறக்கிறதோ அந்த கிழமை ராஜா அப்படின்னு சாதாரணமாக ஒவ்வொரு வருடத்துலேயும் இது மாதிரி இருக்குது. அதில் இந்த வருடத்தில் ராஜாவானவன் செவ்வாய், அவன் பூமிகாரகன், பூமிக்கு அதிபதியானவன். சனியானவன் நமக்கு எல்லாத்தையும் நல்லதை கொடுக்கக்கூடியவன் தான். அதனால் ராஜா செவ்வாயும் மந்திரி சனியும் பாக்கி கிரகங்கள் அவங்க சேனாதிபதி, சஸ்யாதிபதி, தானியாதிபதிகள்னு இருக்கக்கூடியதாக வருடத்தினுடைய ராஜா மந்திரி ஒரு கவர்மெண்ட் மாதிரி அவர்லாம் இருந்து தான் அதை நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இந்த வருடத்துக்கு பேர் குரோதி அப்படின்னு பேர். குரோதின்னு சொன்னால் சாதாரணமாக சொன்னால் அதுக்கு அர்த்தம் கோபம் உள்ளவன் அப்படின்னு அர்த்தம் இல்லை. அது கோபங்களை போக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். நமக்கு இந்த வருடம் சோபகிருத வருடம் முடிஞ்சு குரோதி வருடம் பிறக்கிற போது ராஜாக்கள்லாம் கூட ஒத்துமையாக காரியங்கள்லாம் பார்ப்பா. அரசாங்கத்தில் நல்ல விதங்கள்லாம் நன்னா நடக்கும். ஏன்னா அந்த கிரகங்களுடைய அமைப்பினால் அது நன்னா நடக்கும். அதோடு இல்லாத காலத்தில் நிறையா மழை பெய்யும். மழை பெஞ்சாலும் கூட கொஞ்சம் சஸ்யாபிவிருத்தியானது, அதாவது தானிய விருத்தியானது கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
தம்பதிகளுடைய ஒரு ஐகபத்தியமும் நல்லா இருக்கும். எல்லாரும் அந்யோன்ய ஆசிரியமாக ஒருத்தருக்கொத்தர் விட்டு கொடுத்து போவா. பொதுவாக வருடம் பிறக்கிறதுடைய பலன் ஒருத்தர் ஒவ்வொரு மீது எல்லாம் சொல்கிறார். இது சாஸ்திரமானத்தில் பொதுவான பலன். ஆனால் நமக்கு என்ன ஒரு விசேஷம்னு சொன்னால், சர்வோபி எம் சமாசிரித்திய சகலம் பத்ரமசுனதே, எல்லாரும் எம்பெருமானை அடைஞ்சுன்னு சொன்னால் அவனை ஆசிரயிச்சு அவனை சேவித்து அவனுடைய அனுகிரகத்தை அடைஞ்சவானா நமக்கு எல்லாமே மங்களமாக உண்டாகும் அப்படின்னு சொல்கிறது. இந்த மங்களமாக உண்டானவன் பெருமாள் மாத்திரம் இருந்தால் போருமா அப்படின்னு சொன்னால் இல்லை, பிராட்டியோடின கூடின பெருமாள் இருந்தால்தான், தாயாரோட கூடின பெருமாள் இருந்தால்தான் நமக்கு இருக்குது. அதனால தான் ஸ்ரீயாச்ச பத்ரயா ஜுஷ்டகா, எம்பெருமான் பிராட்டியோட சந்தோஷமாக இருக்கக்கூடியவன். அதனால் நமக்கு என்ன பண்ணும், அந்த பிராட்டியினுடைய கடைக்கண் பார்வையும் எம்பெருமானுடைய கடைக்கண் பார்வையும் பட்டு சகலம் பத்ரமசுனதே, எல்லாமே நமக்கு மங்களமாக முடியும். இந்த வருடத்தில் எம்பெருமானுடைய அனுகிரகத்தினால நம்மளுடைய துக்கங்கள்லாம் விலகி நமக்கு சுகமும் நல்ல கல்யாண பரம்பரையும் சகல மங்களமும் உண்டாகுமாக எம்பெருமானை பிரார்த்தித்து மங்களாசாசனம் பண்ணுறோம். நாராயணா.
சித்திரை ஒன்று மலர்கின்றது, மனங்களெல்லாம் மகிழ்ச்சி கொள்கின்றது. கோடையின் வெப்பம் வாட்டினாலும் இதயங்கள் இன்ப அன்பில் எப்போதும் திளைத்து கொண்டிருக்கிறது. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நிழலே என்று அப்பர் பெருமான் கரைந்து உருகுவார். வீணையினுடைய இனிய கீதம் கேட்க கேட்க இன்பமாய் இருக்கிறது. அதற்கு என்ன தேவை? நம் செவிகளுக்கு, நம் காதுகளுக்கு கேட்கிற சக்தி தேவை. மாலைக்காலத்தின் முழு நிலவு பௌர்ணமி பார்க்க பார்க்க பரவசத்தை தருகிறது. அதற்கு என்ன தேவை? நம் கண்களுக்கு பார்க்கும் திறன் தேவை. தென்றல் காற்றுக்கு பேதமில்லை. உயர்ந்தவர் தாழ்ந்தவர், ஏழை பணக்காரர் என்று வேறுபாடின்றி எல்லோரையும் தழுவிச் செல்கிறது காற்று. அதை போலதான் கடவுள் எல்லோருக்கும் பொதுவானவர்.
எல்லோருக்கும் பொதுவானவர் மட்டுமல்ல, எல்லோருக்கும் அன்பை அருளை வாரி வழங்குவர். இந்த சித்திரை மாதம் விழாக்கோலம், எங்கும் விழாக்கோலம். சிலப்பதிகாரத்தில் சித்திரை மாத திருவிழாவை நாம் பார்க்கிறோம். அதைப்போல உலக புகழ்பெற்ற சித்திரை திருவிழா மதுரை மீனாட்சியம்மன் திருக்கோவிலில் சித்திரை மாதத்தில் நடைபெறும். அது உலக புகழ்பெற்ற ஆன்மீக திருவிழா. ஆன்மீக திருவிழா மட்டுமல்ல, மக்கள் சங்கமிக்கின்ற அன்பின் திருவிழா. வைகை ஆற்றங்கரையில் அழகர் இறங்கும் வைபவம். மதுரை மாநகரத்தில் அன்னை மீனாட்சிக்கும் சொக்கேசருக்கும் திருக்கல்யாணம். பாருங்கள், சைவ வைணவ ஒற்றுமையை பாருங்கள். சமய நல்லிணக்கம்தான் நம் தமிழ்நாட்டு ஆன்மீகத்தின் அடித்தளம் என்பதை நாம் உணர முடிகிறது. இந்த நிலையிலேதான் எண்ணி பார்க்கிறோம். இதமான வெப்பம் இன்று கூடும் சித்திரை மாதத்தில். சித்திரை மாதத்தில் வெப்பம் கூடுகிறதைப் போல, இயற்கை வெப்பம் கூடுவதைப் போல இதய வெப்பமும் கூடாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். மதுரை மாநகரத்திற்கு பெயரே நான்மாடக்கூடல், கடம்பவனம். அதைப்போல நம்முடைய பிள்ளையார்பட்டி மருதவனம், நம்முடைய குன்றக்குடி அரசவனம். எங்கும் இயற்கை சூழல், வனங்கள் வளங்களாய் இருந்தது. இயற்கை அமைதியை, சுற்றுப்புற சூழலை, வெப்பத்தை தணித்தது. ஓசோன் ஓட்டை ஆபத்து போன்ற அபாய அறிவியல் எச்சரிக்கைகள் அன்று இல்லை. ஆக எதென்ன காரணம்? நம் முன்னோர்கள் மூதாதையர்கள் ஆன்மீக வாழ்விலேயே இயற்கையை சுற்றி பாதுகாக்கிற, இயற்கை சூழலை பேணி பாதுகாக்கிற விழிப்புணர்வோடு இருந்தார்கள். திருக்கோவிலை சுற்றிலும் தல விருட்சங்கள். இன்று என்ன ஆயிற்று எண்ணி பார்க்கிறோம். அருமையான ஒரு கவிதை சொல்லும், பிறந்தோம் தொட்டில் மரத்தின் உபயம், நடந்தோம் நடைவண்டி மரத்தின் உபயம், எழுதினோம் பென்சில் பேப்பர் மரத்தின் உபயம், மணந்தோம் மாலைகள் சந்தனம் மரத்தின் உபயம். மரத்தின் உபயம் என்றால் மரம் தந்த கொடை. பிறந்த குழந்தை மரத்தொட்டிலில் தாலாட்டு பாடுகிறது, தாலாட்டுகிறார்கள் தாய்மார்கள். பிறந்த குழந்தையை மரத்தொட்டிலில் இட்டு தாலாட்டுகிறார்கள். அதை போல அந்த குழந்தை வளர்ந்து மாணவ பருவத்தை எழுதுகிற போது எழுதுகிற பென்சிலும் பேப்பரும் மரம் தந்த கொடை. இளைஞனாகிற போது திருமணத்தில் மாலைகள் சந்தனம் மரம் தந்த கொடை. இப்படி எல்லாம் மரம்தான். ஆனால் மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான் என்ற கவிதை வரிதான் சுற்றுப்புற சூழலை பேணி பாதுகாக்க வேண்டும் என்ற அவசியத்தை உணர்த்துகிறது. நம்முடைய ஆன்மீகம் சுற்றுப்புற சூழலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. அந்த நிலையை மீண்டும் நாம் புதுப்பிக்க வேண்டும். எங்கும் வனங்களை வருட்சங்களை உருவாக்க வேண்டும். கோடை காலத்து வெயிலை தணிப்பதற்கு சித்திரை மாதத்தின் வெப்ப உச்சத்தில் நாம் பொதுமக்களுக்கு, நாவரண்டு இருக்கிற மக்களுக்கு தண்ணீர் தாகம் செய்ய வேண்டும். தண்ணீர் பந்தலை எங்கும் அமைக்க வேண்டும். அப்பர் பெருமான் அப்படிப்பட்ட தண்ணீர் பந்தல்களைத்தான் எங்கும் அமைத்திருந்தார். அதைப்போல யார் பசித்திருந்தாலும் அவர்களுக்கு நாம் பசிக்கு உணவிட வேண்டும், அன்னதானம் விட வேண்டும். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே என்று திருமந்திரம் சொல்லும். அந்த நிலையிலேதான் பசித்தவருக்கு உணவிடுவோம், தாகத்தோடு வருவோருக்கு தண்ணீர் தருவோம். வெயிலின் உச்சத்தை தவிர்ப்பதற்கு எல்லா வழிகளிலும் நாம் பணியாற்றுவோம். ஆன்மீகத்தோடு இணைந்து சமூகத்தை சிந்திப்போம். சங்கத் தமிழில் உயிர்ப்புடைய வரிகள்: இன்னாதம்ம இவ்வுலகம் இனிய காண்க அதன் இயல்புணர்ந்தோரே என்ற வைர வரிகள். இது எதை காட்டுகிறது? உலகத்தில் துன்பம் இருக்கலாம், தீமை இருக்கலாம், ஆனால் நீ நன்மையை பார். நன்மையை மட்டும் பார்க்க வேண்டாம், துன்பத்தை இன்பமாக மாற்றிக்காட்டு, தீமையை நன்மையாக மாற்றிக்காட்டு. சமூகத்திற்கு அதுதான் நாம் செய்கிற மிகப்பெரிய கடமையாகும். இதைத்தான் தமிழர் பண்பாடாய், தமிழர் நாகரிகமாய், தமிழர் கலாச்சாரமாய் நமக்கு நாளும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். குடும்ப உறவுகள் அன்பில் திளைக்கட்டும், சகோதரர்களுக்கு இடையே இருக்கிற விரிசல்கள் மறையட்டும், நட்பு எங்கும் பூக்கட்டும், அன்பு எங்கும் மலரட்டும். இயற்கையின் வெப்பம் குறைவதற்கு குளிர்பதனம் வசதி இருக்கிறது, குளிர்சாதன வசதி இருக்கிறது. இதயத்தின் வெப்பத்தை குறைக்க என்ன வசதி இருக்கிறது? அன்பு ஒன்றுதான் இருக்கிறது. எதையும் எதிர்பார்க்காத அன்புதான் இதயத்தின் வெப்பத்தை குறைக்கும். பிறருக்காக நாம், மற்றவர்களுக்காக நாம், நான் என்பது மறைந்து நாமாக வாழ்ந்தால் சமூகத்தில் அமைதி நிலவும். கோடை வெப்பம் குறைவதைப் போல இதய வெப்பமும் குறையும். எல்லோருக்கும் அன்பு காட்டுகிற அன்பின் பாதையில் நாம் பயணிப்போம். அனைவருக்கும் இனிய சித்திரை முதல் திருநாளின் நல்வாழ்த்துக்கள்.
நன்றுடையானை தீயதிலானை நரைவல்லேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூரையன் உள்ளம் குளிருமே.
எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இந்த குரோதி ஆண்டு இதற்காக ஒவ்வொரு ஆண்டும் பலன் ஒரு வெண்பா இடைக்காடர் அருளி செய்திருக்கிறார். அந்த வெண்பாவை கோர குரோதிதனில் கொள்ளை மிகும் கல்வரினால் பாரில் சனங்கள் பயன்மடைவர் கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அஃது அங்கு குறையுமே சொற்ப விளைவுண்டெனவே சொல் என்று இந்த பாடல் காட்டுகிறது. கோர குரோதின்னு முதல்ல ஆரம்பிக்குது. அதனால் இந்த ஆண்டினுடைய பலன் சொல்லுகின்ற போது கிரகங்கள் ஒவ்வொரு நிலையில் ஒவ்வொரு இடத்துல இருக்கிற இந்த சஞ்சாரத்தின்படி நவநாயகர்களின் பலன்படியும் இவ்வாண்டு கார்மேகங்கள் சூழ்ந்து நிறைய மேகம் இருக்கும். ஆனாலும் மழை குறைவாகவே இருக்கும். சிவப்பு நிற வஸ்துக்கள் பலிதமாகும். புஞ்சை பயிர் வகைகள் சிறப்பாகவே விளையும். இந்த ஆண்டு அமலாயோகம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும். உணவு தட்டுப்பாடு இராது. அதனால் கொள்ளை மிகும் திருடர்களினால் கல்வரினால் சனங்கள் பயம் ஏற்படுவர். மழை குறைவாக பெய்கிறது. இருந்தாலும் கூட நாம் இறைவனை வழிபாடு செய்வதின் மூலமாக நற்பலன்கள் அடைய முடியும். அதனால்தான் மூன்று விதமாக நமக்கு இந்த இடையூறுகள் வருகிறது. அது தேவதைகள், அதாவது நம்முடைய குலதெய்வம், சிறு தெய்வங்கள், இது போன்று இவைகளினால் ஏற்படுகின்ற இடையூறு. ஆதி பௌதீகம் என்று சொன்னால் இயற்கை, புவியினால் காற்று, நிலம், நீர், பூகம்பம் இது போன்ற நெருப்பு முதலியவைகளினால் வருகின்ற பஞ்ச பூதங்களினால் ஏற்படுவதனால் அதற்கு ஆதி பௌதீகம் என்று வைத்தார்கள். இந்த ஆதி பௌதீகத்தின் மூலமாகவோ ஆதி தெய்வீகம் சிறு தெய்வங்களின் மூலமாகவோ அடுத்தது ஆதி ஆத்மீகம். விலங்குகள் போன்ற உயிரினங்களின் மூலமாகவோ அல்லது மனிதர் மனிதர்களுக்குள்ளாரோ ஏற்படுகின்ற இந்த தீங்குகள் வராமல் இருக்க வேண்டுமேனால் இறை வழிபாடு நமக்கு மிக முக்கியமான ஒன்று. எல்லாவற்றையும் அவன்தான் இயக்குகிறான் இறைவன். ஆனால் இறைவனை நாம் வழிபாடு செய்து இந்த ஆண்டினுடைய பலன்களுக்கு ஏற்ப நாம் நமக்கு இறைவன் அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். ஆகவே இறைவன் நமக்கு நல்லதே தான் செய்வான். உயிரினங்கள் வாழ வேண்டும். இந்த உயிரினங்கள் அவரவர் வினைவழி அவர்களை பக்குவப்படுத்தி நன்னெறிப்படுத்துவதுதான் இறைவனுடைய தன்மை. ஆனால் இறைவன் யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டான். நன்றுடையான், அவன் எல்லா வகையிலேயும் நல்லதையே செய்வான். தீயதிலான், யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டான். ஆனால் மனிதர்கள்தான் நாம் நன்மை செய்கிறோம் என்று தீமையும் செய்வோம். ஒரு கதை சொல்வார்கள். ஒருவன் தாயிடம் சென்று, நான் இரண்டு புறாக்களை நான் பாதுகாத்தேன், அதனுடைய உயிரை பாதுகாத்தேன் அப்படின்னு. அந்த தாய் சொன்னால், இதுவரைக்கும் நீ நன்மையே செய்யவில்லையே, என்ன செய்தாய் என்று கேட்டார். இரண்டு புறாக்களை நான் காப்பாற்றினேன் என்று சொன்னான். சரி, மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ண அப்படின்னு கேட்டார். ஒரு பூனை அதுக்காக பசியினால் வாடிக்கொண்டிருந்தது. இரண்டு புறாக்களையும் அதுக்கு உணவாக கொடுத்து விட்டு வந்தேன் என்று சொன்னார். அதற்கு நீ இதை காப்பாற்றாமலே இருந்திருக்கலாமே என்று அந்த தாய் கடிந்து கொண்டாள். ஒருவர் நன்மை செய்கிறோம் என்று சொல்லி தீமை செய்வார்கள். இது மனித இயல்பு. ஆனால் இறைவன் அப்படிப்பட்டவன் அல்ல. அதனால்தான் நன்றுடையான் தீயது இல்லான் அப்படின்னு சொன்னார். ஆகவே இறைவன் வழிபாடு மட்டும் நமக்கு மிக முக்கியமாக ஒன்று. இயற்கை சீற்றங்களாலோ அல்லது உயிரினங்களாலோ சிறு தெய்வங்கள் போன்ற தெய்வ குற்றங்களினால் ஏற்படுகின்ற தீமைகளிலிருந்து நீக்கி இந்த வருகின்ற குரோதி ஆண்டு எல்லோருக்கும் எல்லா நலன்களும் வளன்களும் கொடுக்க வேண்டும். இந்த வருஷ தேவதைகளாக உமா மகேஸ்வரர் இருக்கிறார். ராஜா செவ்வாயாகவும், மந்திரி சனியாகவும், சேனாதிபதி சனியாகவும், அர்க்காதிபதி சனியாகவும், மேகாதிபதி சனியாகவும், சஸ்யாதிபதி செவ்வாய், தானியாதிபதி சந்திரன், ஏசாதிபதி குரு, நிராகபதி செவ்வாய். ஆகவே இந்த தேவதைகள்லாம் இருந்து நம்மை வழி நடத்துகின்ற காரணத்தினால் நிறைய பலன் பேசப்பட்டிருக்கிறது. அந்த பலன்கள் நல்ல பலன்களாக கிடைக்க வேண்டும். மக்கள் மனமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அவர்களுக்கு இறைவனுடைய சிந்தனை கிடைக்க வேண்டும். இறைவனுடைய அருளால் எல்லோரும் எல்லா நலன்களும் பலன்களும் பெற்று திகழ வேண்டும் என்று இந்த குரோதி ஆண்டு நன்னாளிலே அனைவருக்கும் நமது நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாம் ஆலயங் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். இன்னைக்கு எல்லோருக்கும் மிகவும் மங்களகரமான சனாதன ஹிந்து தர்மத்தின் புது வருஷம், இந்த புது வருஷத்தின் ஆரம்பம் இன்னைக்கிலிருந்து ஆயிண்டிருக்கு. இப்பேற்பட்ட இந்த சந்தர்ப்பத்தில் எல்லா ஆஸ்திகர்களும் ஜனங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும், விசேஷமாக பகவானுடைய சேவையை செய்யணும், குருவினுடைய சேவையை செய்யணும் என்கிற ஒரு நல்ல காரியங்களின் சங்கல்பத்தை பண்ணிக்கொண்டு இன்னைக்கிலிருந்து நல்ல காரியங்களை பண்ண ஆரம்பித்தால் அதிலிருந்து எல்லா விதமாகவும் நம்ம வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கும். நம்முடைய இந்த சனாதன வைதிக தர்மம், சனாதன ஹிந்து தர்மம் அப்படின்னு இன்றைக்கி சொல்லிட்டு இருக்கோம். இப்பேற்பட்ட இந்த சனாதன ஹிந்து தர்மம் நமக்கு என்ன சொல்கிறது, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு என்று கேட்டால், இங்கே பிரதானமாக சொல்லப்பட்டது ரெண்டு விஷயங்கள். இந்த ரெண்டு விஷயங்களை தான் நம்முடைய சனாதன தர்மம் நமக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்கு. ஒரு உபதேசம், பிரத்தியொரு மனிதனும் பகவானுடைய பக்தனாக இருக்கணும், பகவானுடைய விஷயத்தில் மிகவும் ஸ்ரத்தையோடு இருக்கணும், பக்தியோடு இருக்கணும். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு இன்னொருத்தருக்கு உபகாரம் பண்ணணும், யாருக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாது என்கிறது ரெண்டாவது உபதேசம்.
நம்முடைய புராணங்களில் வேதம், புராணம், சாஸ்திரம், இதிகாசம் இந்த எல்லா கிரந்தங்கள்லையும் சொல்லப்படுகிற விஷயம் இதுதான். இந்த மாதிரி ஒரு பக்தி பகவானுடைய விஷயத்தில் எல்லோருக்கும் இருக்கணும் அப்படின்னு பகவத்பாதாள் சொல்கிறார். அதனால் இந்த உலகத்தில் பகவானுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகிற ஒரு தகுதி எல்லோருக்கும் இருக்குது. யாரும் எனக்கு பகவான் அனுகிரகம் பண்ண மாட்டார் அப்படின்னு நினச்சிக்கக்கூடாது. எனக்கு பகவானோட அனுகிரகத்தை அடைவதற்கு எனக்கு தகுதி கிடையாது அப்படின்னு யாரும் நினச்சிக்கக்கூடாது. எல்லோருக்கும் பகவானோட அனுகிரகம் கிடைக்கும். நம்மளால் இன்னொருத்தருக்கு என்ன உபகாரம் பண்ண முடியுமோ அந்த உபகாரத்தை பண்ணினால் அதிலிருந்து நமக்கு எல்லா விதமாகவும் நல்லதாகும். சில பேர் சொல்லலாம், இல்லை என்னால் பெருசாக எனக்கு என்ன வேண்டி இருக்கோ அதே எனக்கு இருக்குது, ஆனால் இன்னொருத்தர் கொடுக்கறதுக்கு எங்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சில பேர் நினச்சிக்கலாம். ஆனாலும் பகவான் எல்லோருக்கும் ஏதோ ஒன்று கொடுத்திருப்பார். எல்லார்ட்டையும் ஏதோ ஒரு சாமர்த்தியம் இந்த உலகத்தில் இருக்குது. நாம் என்ன பண்ணணும்? இன்னொருத்தன்கிட்ட இவ்வளவு இருக்கே, அவன்கிட்ட இருக்கிறது என்கிட்ட கிடையாதே அப்படின்னு நினச்சிண்டு வருத்தப்படக்கூடாது. இன்னொருத்தன்கிட்ட அவ்வளோ இருக்குது, ஆனால் என்கிட்ட அது இல்லை, ஆனால் என்கிட்டையும் ஏதோ ஒன்று இருக்கும். இந்த உலகத்தில் பிரத்தியொரு மனிதனுடைய பிறவிக்கும் ஒரு பலன் இருக்குது. எனக்கும் ஏதோ ஒன்று பகவான் கொடுத்திருப்பார். என்னால் நடக்க வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கின்றன. இந்த எல்லா விதமான காரியங்களும் நல்ல காரியங்கள் எல்லா இடத்துலையும் நடக்கட்டும். இந்த ஒரு புது வருஷத்தில் எல்லோருக்கும் எல்லா ஆஸ்திகர்களுக்கும் நல்லதாகட்டும். நம்முடைய நாட்டுக்கும் தர்மத்துக்கும் ஆஸ்திகாளுக்கும் எல்லோருக்கும் நல்லதாகட்டும். இன்னைக்கு இன்னொரு பெரிய விசேஷம் என்ன, எல்லா ஆஸ்திகர்களுக்கும் ஒரு பெரிய விசேஷம் என்ன என்று கேட்டால், எங்கள் குருநாதர் இந்த தட்சிணாம்நாய சிருங்கேரி சாரதா பீடத்தின் 36வது ஆச்சாரியாள் ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ பாரதி தீர்த்த மகாஸ்வாமிகளுடைய வர்தந்தி மகோத்சவம். இதெல்லாம் ஒரு பெரிய யோகமாக வந்திருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் எல்லோருக்கும் ஸ்ரீ சாரதா சந்திரமௌலீஸ்வருடைய எங்கள் குருநாதருடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தால் எல்லா விதமான ஸ்ரேயஸுகளும் கிடக்கட்டும் என்று சொல்லி எல்லோருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கோம்.